ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை உரித்தாக்கி, ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ஒரு மனிதன் தான தர்மங்களை முறையாக செய்து வருகின்ற பொழுது அவனுக்கு எப்படிப்பட்ட தோஷங்கள், அதாவது ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட மோசமான திசாபுத்திகள் நடந்தாலும், அவன் முறையான தான தர்மங்களை செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக வாழ்வில் வெற்றி பெறுகின்றான் என்ற ஒரு நிதர்சனமான உண்மையை அனைவருக்கும் 12 லக்னத்திற்கும் யார் யார் என்ன தானம் செய்தால் வாழ்வில் எப்படிப்பட்ட சோதனை காலகட்டங்களிலும் கூட ஒரு வெற்றியை அடைய முடியும் என்ற விஷயங்களைத்தான் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். முதலில் அனைவரும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீர்கள் என்றால், பொதுவாக தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகூலம் கிடைக்க 9ஆம் பாவகத்தை பார்க்க வேண்டும். அதே போல நன்றாக பாருங்கள், 9ஆம் இடத்தில்தான் தெய்வம் சார்ந்த விஷயங்களும், அதே போல 9ஆம் இடத்தில்தான் தானம் தர்மம் சார்ந்த விஷயங்களும், 9ஆம் இடத்தில்தான் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களும் இருக்கின்றது. ஆக ஒரு ஜாதகத்தில் நாம் 9ஆம் இடத்தில் இருக்கின்ற அந்த அதிர்ஷ்டம் பாக்கியத்தை பெற வேண்டும் என்றால் அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த 9ஆம் இடத்திற்குண்டான தான தர்மங்களை முறையாக செய்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் அதிர்ஷ்டங்கள் என்பது படிப்படியாக கிடைக்கும் என்பது மறுக்கவே முடியாத ஒரு உண்மை. ஆக 9 இந்த நிலைகளிலும், அதாவது இந்த 9 கிரகங்களையும், 9 கிரகங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் நாம் எப்படி பெறுவது என்பதை பற்றிய முழுமையான தகவல்களை நாம் இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையிலே நன்றாக பாருங்கள். பொதுவாக மேஷம், காலபுருஷனுடைய லக்னம் என்பது மேஷம். இந்த மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் காலபுருஷ லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய தனுசு ராசியைத்தான் தெய்வ ராசி என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே 9ஆம் இடத்தை தான் தர்ம ராசி என்றும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாக்கிய ராசி என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக நாம் தெய்வத்தை வணங்கி இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதை விட தர்மத்தை செய்து இந்த அதிர்ஷ்டத்தை மிக எளிமையாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். நாம் எப்படிப்பட்ட தொழில் செய்தாலும் சரி, என்ன வேலையில் இருந்தாலும் சரி, இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும் என்றால் அந்த ஜாதகர்கள் முறையான தர்மத்தை செய்ய வேண்டும். ஆக காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு தர்ம ராசியாக வருகிறது. ஆக நாம் இந்த காலபுருஷ தத்துவ அடிப்படையில் செய்யக்கூடிய தர்மங்களையும் உங்களுடைய பிறந்த லக்ன ரீதியாக செய்ய வேண்டிய தர்மங்களையும் சரியாக செய்து வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நிலைகளிலும் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையிலே பார்க்கலாம். முதலில் மேஷ லக்னம். ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்றால் இந்த மேஷ லக்னத்திற்கு 9ஆம் வீடு குரு பகவானுடைய வீடாக வருகிறது. அப்பொழுது மேஷ லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் என்ன தானத்தை செய்து வந்தால் வாழ்வில் வெற்றி என்பது உறுதியான விஷயமாகும் என்றால் 9ஆம் இடம் என்பது குரு பகவானுடைய வீடு. குரு பகவானிற்கு உண்டான உணவு என்று பார்க்கின்ற பொழுது லட்டு. அப்பொழுது மேஷ லக்னக்காரர்கள் வியாழக்கிழமை நாளில் ஒரு 5 லட்டுவை தானம் செய்து வாருங்கள். முடிந்தால் தினமும் ஒரு 5 லட்டு தானம் செய்து வாருங்கள். தொடர்ச்சியாக இந்த உதவிகளை அவர்கள் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக வாழ்வில் எப்படிப்பட்ட சோதனைகள் இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெறுவார்கள். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையில் இந்த ரிஷப லக்னக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பொதுவாக ரிஷப லக்னக்காரர்களுக்கு 9ஆம் வீடு என்பது மகர ராசியாக வருகிறது, அதாவது சனி பகவானுடைய ராசி. அதே போல இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு தனுசு ராசி என்பது 8வது ராசியாக வருகிறது. அப்பொழுது ரிஷப லக்னக்காரர்கள் என்ன தான தர்மம் செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் எள்ளுருண்டை தானம், ஒரு 6 எள்ளுருண்டை தானத்தை ஒவ்வொரு சனிக்கிழமை நாளிலும் செய்து வாருங்கள். முடிந்தால் தினமும் செய்யலாம். அவர்கள் யாருக்கு செய்யலாம் என்றால் நன்றாக பாருங்கள், 8ஆம் இடம், அதாவது ரிஷப லக்னத்திற்கு இந்த காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானம் என்பது 8ஆம் வீடாக வருகிறது. அப்பொழுது அவர்கள் இந்த தூய்மை தொழில் செய்யக்கூடியவர்கள், கழிப்பறை சுத்தம் செய்யக்கூடியவர்கள், சாக்கடை சுத்தம் செய்யக்கூடியவர்கள், இது போன்ற நபர்களுக்கு இந்த எள்ளுருண்டை தானத்தை செய்து வரலாம். பொதுவாக சனிக்கிழமை நாளில் எள்ளுருண்டை தானம் செய்வதும், வியாழக்கிழமை நாளில் அந்த தூய்மை தொழிலாளர்களுக்கோ கழிப்பறை சுத்தம் செய்பவர்களுக்கோ ஏதேனும் ஒரு உதவியை செய்யலாம். அந்த உதவியை செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக ரிஷபலக்கணக்காரர்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உருவாகும். அடுத்தபடியாக மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்தவரையில் மிதுன லக்னத்திற்கு 9ஆம் வீடு சனி பகவானுடைய வீடுதான். அப்பொழுது மிதுன லக்னக்காரர்களும் முடிந்த வரையில் எள்ளுருண்டை தானத்தை சனிக்கிழமை நாளில் தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். தினமும் முடிந்தால் செய்யலாம். ஆனால் 6 எள்ளுருண்டை தானம் செய்ய வேண்டும். அதே போல காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாகிய இந்த தனுசு ராசியானது மிதுன லக்னக்காரர்களுக்கு 7வது வீடாக வருகிறது. அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், முடிந்த அளவிற்கு உங்களால் முடிந்த திருமண உதவிகளை, அதாவது உங்களுக்கு வசதிக்கு ஏற்றவாறு ஒரு சிறிய அளவில் திருமண உதவிகள், திருமணத்திற்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்ற பொழுதும் மிதுன லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உருவாகும். அடுத்தபடியாக கடக லக்னம். கடகலக்னத்திற்கு 9ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு. அப்பொழுது கடகலக்னக்காரர்களும் வியாழக்கிழமை நாளில் ஒரு 5 லட்டுவை தானம் செய்து வரலாம். அதே போல கடகலக்னக்காரர்களுக்கு இந்த 9ஆம் வீடு என்பது தனுசு ராசி என்பது 6வது ராசியாக வருகிறது. அப்பொழுது வியாழக்கிழமை நாளில் நோயாளிகளுக்கு 6ஆம் இடம் என்பது நோயாளிகளை சுட்டி காட்டக்கூடிய பாவகமாகும். அப்பொழுது அவர்கள் நோயாளிகளுக்கு முறையான தான தர்மங்களை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து வந்தாரானால், அதோடு சேர்த்து லட்டு தானமும் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக கடகலக்கணக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் சிம்ம லக்னத்திற்கு 9வது வீடு மேச ராசியாக வருகிறது. அதாவது செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்பொழுது செவ்வாய் என்றால் பொதுவாக இந்த பருப்பு வடை அல்லது தக்காளி சாதம் அல்லது ஆப்பிள் இது போன்ற உதவிகளை செய்து வரலாம். உதாரணமாக அவர்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் அன்று ஒரு 3 பேருக்கு தக்காளி சாதம் தானம் செய்வது, ஒரு 3 பேருக்கு ஆப்பிள் தானம் செய்வது, அல்லது பொதுவாக பருப்பு வடை சார்ந்த விஷயங்களை தானம் செய்வது என்பதும், அதே போல இந்த சிம்ம லக்னத்திற்கு இந்த காலபுருஷனுடைய 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானம் 5ஆம் வீடாக வருகின்ற காரணத்தினால் ஏழை குழந்தைகளுக்கு முடிந்த வரையில் ஏதேனும் ஒரு உதவிகள் செய்து வந்தாலும் இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உருவாகும். அடுத்ததாக கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் கன்னியா லக்னத்திற்கு 4ஆம் வீடு தனுசு ராசியாக வருகிறது. அதே போல கன்னியா லக்னத்திற்கு 9ஆம் வீடு ரிஷப ராசியாக வருகிறது. அப்பொழுது ரிஷபராசி என்பது சுக்கிர பகவானுடைய ராசி. சுக்கிரன் என்றால் ஸ்வீட். அப்பொழுது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு 9 ஸ்வீட் அல்லது 9 நபர்களுக்கு ஸ்வீட், இந்த ஸ்வீட்டை தானம் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் வெற்றிகள் உருவாகும். அதே போல இந்த கன்னியாலக்கணக்காரர்களுக்கு 4ஆம் வீடு காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாக அமைகிறது. அப்பொழுது கன்னியாலக்கணத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஏழை தாய்மார்களுக்கு ஆடை தானம் செய்யலாம். அப்பொழுது ஏழை தாய்மார்களுக்கு வெள்ளிக்கிழமை என்று ஆடை தானம் செய்வதும், அதே போல வெள்ளிக்கிழமை நாளில் 9 நபர்களுக்கு அல்லது ஒரு நபருக்கு 9 ஸ்வீட் தானம் செய்து வருகின்றது மூலம் கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் வெற்றிகள் என்பது உறுதியான விஷயமாகும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்தவரையில் துலா லக்னத்திற்கு 9ஆம் வீடு என்பது மிதுன ராசி, அதாவது புதனுடைய ராசியாக வருகிறது. ஆக மிதுனம் என்பது 3ஆம் இடம், காலபுருஷனுக்கு 3ஆம் இடமாகவும் இருக்கிறது. அப்பொழுது துலா லக்னத்தை பொறுத்தவரையில் இந்த லக்னக்காரர்கள் படிக்கின்ற ஏழை குழந்தைகளுக்கு பேனா, நோட்டு புத்தகம், பேக் போன்ற விஷயங்களை செய்யலாம், தானம் செய்யலாம். அதே போல அவர்களுக்கு படிப்புதவியும் செய்யலாம். அப்பொழுது துலாலக்னக்காரர்கள் படிப்புதவி செய்வதன் மூலமாகவும், அதே போல துலாலக்னத்திற்கு 3ஆம் இடம் என்பதும் நன்றாக பாருங்கள், துலாலக்னத்திற்கு 3ஆம் இடம் என்பதும் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. அதாவது பொதுவாகவே துலாலக்னத்தை பொறுத்தவரையில் புதன்கிழமை நாளில் படிப்பிற்கு தேவையான, உதாரணமாக பேனா எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக புதன்கிழமை நாளில் 7 நபர்களுக்கு பேனா தானம் செய்யலாம். அதே போல வியாழக்கிழமை அன்றும் அந்த பேனா அல்லது நோட்டு புத்தகம் தானம் செய்யலாம். இப்படி செய்து வருகின்ற பொழுது பரிபூரணமான ராஜயோகம் என்பது துலா லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு 9ஆம் வீடு கடக ராசி. அப்பொழுது சந்திர பகவானுடைய ராசி. அப்பொழுது விருச்சிக லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் திங்கட்கிழமை நாளில் ஒரு 2 நபர்களுக்காவது வெண்பொங்கல் தானம் செய்யலாம். அதாவது சந்திரன் என்றால் பச்சரிசி, பச்சரிசியில் செய்த வெண்பொங்கல் தானத்தை திங்கட்கிழமை நாளில் செய்து வருகின்ற பொழுதும் அதே போல தினமும் கூட செய்யலாம். அடுத்தபடியாக நன்றாக பாருங்கள், 2ஆம் வீடு, அதாவது காலபுருஷனுடைய 9ஆம் வீடு என்பது விருச்சிக லக்னத்திற்கு 2ஆம் வீடு. அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், பொதுவாகவே விருச்சிக லக்னக்காரர்கள் வியாழக்கிழமை நாளன்று உணவு தானம் செய்து வந்தாலும் நன்மைகள் நிச்சயமாக ஏற்படும். அப்பொழுது திங்கட்கிழமை நாளில் அந்த அதாவது இந்த பொங்கல் தானத்தையும், அதே போல வியாழக்கிழமை நாளில் ஏதேனும் ஒரு உணவை தானம் செய்து வந்தாலும் கண்டிப்பாக இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். அடுத்தபடியாக தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு 9ஆம் வீடு என்பது சிம்ம ராசியாக அமைகிறது. அப்பொழுது இது சூரிய பகவானுடைய வீடு. அப்பொழுது இந்த தனுசு லக்னக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஞாயிற்றுக்கிழமை நாளில் கோதுமை உணவு ஒரு நபருக்காவது வாங்கி கொடுக்க வேண்டும். அதாவது சப்பாத்தி, பூரி போன்ற விஷயங்கள். ஆக அவர்கள் தினமும் கூட செய்யலாம். தனுசு லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் தினமும் ஒரு நபருக்கு சப்பாத்தி அல்லது பூரி தானம் செய்வதும், அதே போல காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு என்பது இவருடைய லக்னம். அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், வியாழக்கிழமை நாளில் முடி திருத்தம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்து வரலாம். இப்படி செய்து வந்தாலும் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உறுதியாகும்.
அடுத்தபடியாக மகர லக்னம். மகர லக்னத்திற்கு 9ஆம் வீடு என்பது கன்னி ராசி, புதன் பகவானுடைய ராசி. அப்பொழுது மகர லக்னக்காரர்களும் புதன்கிழமை நாளில் ஒரு 7 பேனா தானம் செய்து வருவதன் மூலமாகவும், அதே போல பாருங்கள், இந்த மகர லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்பது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாக அமைகிறது. அப்பொழுது அவர்கள் வியாழக்கிழமை நாளில் 12ஆம் இடம் சம்பந்தமான விஷயங்கள், யாருக்கேனும் செருப்பு வாங்கி கொடுப்பது, அதே போல செருப்பு தைப்பவர்களுக்கு உதவி செய்வது, இது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாகவும் மகர லக்னக்காரர்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் கும்பலக்னம். கும்பலக்னத்தை பொறுத்தவரையில் 9ஆம் வீடு என்பது சுக்கிர பகவானோட வீடாக வருகிறது, அதாவது துலாம் ராசியாக வருகிறது. அப்பொழுது கும்பலக்கணக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்களும் அனுதினமும் அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு 9 ஸ்வீட் தானம் செய்து வருகின்றதன் மூலமாகவும் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் பாருங்கள், இந்த கும்பலக்கணத்திற்கு 11ஆம் வீடு என்பது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாக அமைகிறது. அப்பொழுது கும்பலக்கணக்காரர்களை பொறுத்தவரையில் 11ஆம் வீடு என்பது அடிமை விலங்குகளை சுட்டிக்காட்டக்கூடியது. அப்பொழுது இந்த கும்பலக்கணக்காரர்கள் வியாழக்கிழமை நாளில் என்ன செய்யலாம் என்றால், வியாழக்கிழமை நாளில் தெருநாய்களுக்கு உணவளிக்கலாம். இந்த விஷயத்தையும் ஏற்கனவே சொன்னது போல வெள்ளிக்கிழமை நாளில் 9 ஸ்வீட் தானம் செய்வதன் மூலமாகவும் அவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அதே போல மீன லக்னம். மீன லக்னத்தை பொறுத்தவரையில் மீன லக்னத்திற்கு 9ஆம் வீடு என்பது செவ்வாய் பகவானுடைய வீடாக அமைகிறது. அப்பொழுது செவ்வாய் பகவான் என்றால் ஏற்கனவே சொன்னது போல செவ்வாய்க்கிழமை நாளில் பருப்பு வடை தானம் செய்வது, ஆப்பிள் தானம் செய்வது, தக்காளி சாதம் தானம் செய்வது போன்ற விஷயங்களை ஒரு 3 பேருக்காவது செய்ய வேண்டும். அப்படியும் செய்ய வேண்டும். அதே போல மீன லக்னத்திற்கு இந்த தனுசு ராசி என்பது 10வது வீடாக வருகிறது. அப்போது 10வது வீடு என்பது கர்ம காரியங்களை சுட்டி காட்டக்கூடியது. அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், வியாழக்கிழமை நாளில் இந்த கர்ம காரியம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்யலாம். அதே போல 10ஆம் இடம் என்பது முட்டி பகுதி, முட்டிவலி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வியாழக்கிழமை நாளில் உதவிகள் செய்யலாம். இப்படி இந்த 2 விஷயங்களை மீனலக்னக்காரர்கள் செய்து வருகின்ற பொழுது வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார்கள். இந்த பரிகாரங்கள் பல நபர்களுக்கு சொல்லி அவர்கள் தொடர்ச்சியாக செய்து வந்து மிகப்பெரிய வெற்றியை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றது. அதாவது கோவில்களுக்கு சென்று ஒரு பெரிய பொருள் செலவில் செலவு செய்ய இயலாத நபர்கள் இந்த பரிகாரங்களை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைத்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக இந்த 12 லக்னக்காரர்களும் நான் சொன்ன நாளிலும் வியாழக்கிழமை நாளிலும், குறிப்பாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த நாள் என்று இருக்கின்றது. பொதுவாக வியாழன் அன்று செய்யக்கூடிய எந்த ஒரு உதவிக்கும் மிகப்பெரிய வெற்றி என்பது உண்டு. அதுவும் உங்களுடைய லக்னத்திற்கு எந்த பாவகம் என்று பார்த்து சரியாக செய்கின்ற பொழுது வாழ்வில் 100% வெற்றியை நிச்சயமாக நீங்கள் பெறுவீர்கள். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பரிகாரத்தை செய்து கொண்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இறை அனுகூலம் நிச்சயமாக இந்த தர்மத்தின் மூலமாக கிடைக்கும். ஏனென்றால் 9ஆம் இடம் என்பதுதான் தெய்வ அனுகூலம். தர்மம் செய்கின்ற பொழுது தெய்வத்தினுடைய அனுகூலம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். நிறைய நபர்களை பாருங்கள், வாழ்க்கையில் கோவிலுக்கே செல்ல மாட்டார்கள். ஆனால் இயற்கையாக அறிந்தோ அறியாமலோ முறையான தான தர்மங்களை செய்து வந்திருப்பார்கள். அதன் காரணமாகவே அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைத்திருக்கும். ஆக அனைவரும் இதை செய்து கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அதே போல் பார்த்தீர்கள் என்றால், பொதுவாக ஜாதகம் சொல்கின்ற பொழுது எங்களுடைய ஜாதக பலன்களை பொறுத்தவரையில் 18 முறைகளில் ஜாதக பலனை சொல்கின்றோம். அதாவது பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தில் காசி ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதே போல ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை நடக்கின்ற பொழுது அந்த திசை எப்படி வேலை செய்யும், நட்சத்திர ரீதியாக எப்படி பலன் செய்யும், அந்த திசைநாதன் என்ற நட்சத்திராதிபதி எப்படி இருக்கின்றார், அதன் மூலமாக எப்படி பலன் கிடைக்கும், அதாவது ஒரு திசை நடத்துகின்ற கிரகம் நின்ற நட்சத்திரம் எந்த கிரகத்தின் கர்ம பதிவை கொண்டது, அதே போல ஒரு கிரகம் நின்ற வீடு எந்த கர்ம பாவகமாக வருகின்றது என்பதையும், அதே போல ஒரு ஜாதகத்தில் முடக்கு ராசியாக இருக்கின்ற கிரகம் எது, பாவகம் எது, அந்த முடக்கு கிரகம் எது, அதற்கு என்ன நிவர்த்தி, திதி சூன்யம் எப்படி வேலை செய்யும், அந்த திதி சூன்யத்திற்கு என்ன நிவர்த்தி, அதே போல ஒரு ஜாதகத்தில் அவயோகி தோஷம் எப்படி வரும், அதற்கு எப்படி நிவர்த்தி செய்வது, அதே போல வைநாசிகம் சம்பந்தமான தோஷம் இருக்கிறதா, அதற்கு எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது என்பதையும், அதே போல ஒரு திசை நடக்கின்ற பொழுது அந்த திசைக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் யார், அவர் எப்படி இருக்கின்றார், அவரை எப்படி இயக்க வேண்டும், அதே போல ஒரு திசைக்கு தீமையை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் யார், அந்த தீமையை எப்படி குறைத்துக் கொள்வது என்ற விஷயத்தையும், அடுத்ததாக ஒரு ஜாதகத்தில் அதிக பாகை கிரகம் என்ன பலனை கொடுக்கும், அவரை எப்படி இயக்குவது, அதே போல குறைந்த பாகை கிரகம் எப்படி இயங்கும், அதை எப்படி சரி செய்ய வேண்டும், அந்த தோஷத்தை சரி செய்ய வேண்டும் என்ற விஷயத்தையும், அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தில் கர்ம நட்சத்திரம், அதாவது பார்த்தீர்கள் என்றால் இந்த கர்ம நட்சத்திரங்கள் 14 கர்ம நட்சத்திரங்கள் இருக்கின்றது. இந்த கர்ம நட்சத்திரங்கள் எது, அந்த கர்ம நட்சத்திரத்திற்கு என்ன வாழ்வியல் பரிகாரம் செய்ய வேண்டும், அதே போல கர்ம நட்சத்திரத்திற்குண்டான கோவில்கள் எது, அங்கு எங்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்ற விஷயத்தையும், அதே போல ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த விதி, ஒரு விதி எண்ணாக ஒரு கிரகம் இயங்கும், அந்த விதி எண் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி அமைந்திருக்கின்றது, அதற்கு எப்படி வாழ்வியல் பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற விஷயத்தையும், அதே போல ஒரு ஜாதகத்தில் மாந்தியால் வருகின்ற தோஷம் என்ன, அந்த மாந்தியால் எப்படிப்பட்ட தோஷம் உங்களுக்கு வந்திருக்கும், அந்த மாந்தி தோஷத்திற்குண்டான கோவில் எது என்ற விஷயங்களையும், முறையாக ஒருவர் செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள், திசைக்கேற்ற வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன என்ற விஷயத்தையும், அதே போல நட்சத்திர தாராபலன், உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு யோகத்தை தருகின்ற நட்சத்திரம் எது. ஜாதகத்தில் பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் 2, 4, 6, 8 வரிசையில் நிறைய நட்சத்திரங்கள் வரும். அதில் குறிப்பாக எந்த நட்சத்திரம் உங்களுக்கு யோகத்தை செய்யும், எந்த நட்சத்திரத்தில் நாம் சுபகாரியங்களை செய்தால் வெற்றி பெறலாம், அந்த நட்சத்திரத்திற்குண்டான தெய்வம் எது, அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவு எது, அந்த நட்சத்திரத்திற்குண்டான மரம் எது என்ற விஷயங்களையும், அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண் எது, அதிர்ஷ்டகரமான நிறம் எது போன்ற விஷயங்களையும், அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள் எது, நீங்கள் தொடவே கூடாத நட்சத்திரங்கள் எது, அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான தெய்வம் யார், அவரை வழிபட வேண்டுமா கூடாதா என்ற விஷயத்தையும், நீங்கள் வாழ்வில் உண்ணக்கூடாத உணவு சார்ந்த விஷயங்களையும், அதே போல நீங்கள் வைக்கக்கூடாத மரம் சார்ந்த விஷயங்களையும், நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாத எண் எது, நிறம் எது என்ற விஷயங்களையும், இவை அனைத்தையும் ஜாதக பலனாக நாங்கள் கூறிக்கொண்டு வருகின்றோம். பல அன்பர்கள் எங்களுடைய இந்த ஜாதக பலனை பெற்று பயனடைந்து வருகின்றார்கள். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நான் சொன்ன இந்த பரிகாரங்களை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.